என்னை பார்த்தா என்னங்க, அவ்வளோ முதுமை தாங்கி கையை காலெல்லாம் நடுங்கி ஒடுங்கி ஒரு குச்சி கோல் ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியா இருக்கு, முதுமையையும் பாராமல் அப்படிங்கிறார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. எப்படி பாருங்க, அதாவது புகழ்வது போல் இகழ்தல், அது புகழ மாதிரி புகழ்ந்து எப்படி அடிச்சார் பாருங்க. சரி, என்ன பண்றது? மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காகித கனவுகள் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து இந்த நூலினுடைய முதல் பிரதியை வெளியிட்டிருக்கின்ற சிறந்த தமிழறிஞரும் வங்கியாளரும் தமிழக அரசால் வழங்கப்படும் கௌரவமிக்க கலை மாமணி பட்டம் பெற்றவருமான போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அந்த முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட உலகமே அறிந்த எங்கள் நக்கீரன் கோபால் அண்ணன் அவர்களே, திரைப்பட இயக்குனரும் எழுத்தாளருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு ராசி அழகப்பன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற உலக தமிழ் பண்பாட்டுச் சங்கம் மற்றும் சிகரம் உலக சாதனை அமைப்பினுடைய நிறுவனர் செயலாளர் கவிஞர் வெண்பா இரா பாக்கியலட்சுமி அவர்களே, கவிஞர் ஸ்ரீதேவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தம்பி ஞான பிரகாசத்தினுடைய உடன் பிறந்த அண்ணனும் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய உறுப்பு கல்லூரியின் பேராசிரியரும் முனைவருமான அன்பு தம்பி யோக பிரகாசம் அவர்களே, இந்த விழா இத்துணை அழகாக நேர்த்தியாக சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அத்துணை அன்பர்களே, நண்பர்களே, இந்த காகித கனவுகள் புத்தகம் என்பது இத்துணை அழகாக லாவகமாக பாங்குற வடிவமைக்கப்பட்டு ஒரு புத்தகமாக கையிலே எடுக்கின்ற ஒரு குழந்தையை போன்ற ஒரு அழகோடு பொலிவோடு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முத்தாய்ப்பாக முகாந்திரமாக எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்திருக்கின்ற கீதம் மற்றும் முத்துநாடு பப்ளிகேஷன்ஸ் உரிமையாளரும் பதிப்பாசிரியருமான மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஞானசி அவர்களே, யாரையாவது விட்டுட்டேனா? குழுமி இருக்கின்ற அன்பர்களே, நண்பர்களே, நன்றியுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற தம்பி சக்திவேல் அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். அடியேன் பெயர் சர்வோதய ராமலிங்கம், ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர். இதை வச்சு தான் சொல்லிட்டார் போலர், முதுமை தாங்குதுன்னு சொல்லிட்டார் போலர். ஓய்வுன்னு சொல்லியிருக்க கூடாது போல இருக்கு. கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், மைல்டாக லேசாக ஒரு டவுட்டு வந்தது, ஏண்டா சொல்லணும்னு ஃபீல் பண்ணுறேன்.
இந்த நான் 27 வருடங்களாக சன் தொலைக்காட்சியிலே செய்திகள் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். வங்கியிலே 33 ஆண்டுகள் பணியாற்றியவன். ஒரு சில படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது பொங்கல் ரிலீஸாக தருணம் என்கின்ற படத்திலேயும் நடித்திருக்கிறேன். ஏற்கனவே அஞ்சாமை என்கின்ற படத்திலே பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக நடித்திருக்கிறேன். இப்படியான என்னுடைய வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கிறது. எல்லோரையும் வரவேற்று விட்டேன். ஆனால் ஒருவரை மட்டும் நான் வரவேற்கவில்லை, சொல்லவில்லை. அவரை பற்றி எந்த குறிப்பும் சொல்லவில்லை. அவர்தான் இந்த விழாவினுடைய நாயகர், கதாநாயகர். ஒன்றும் சொல்லலை அவரை பற்றி. ஒரு கால் தோணலையா என்னன்னு தெரியல. அவர் தான் விழாவினுடைய நாயகர், தம்பி ஞானப்பிரகாசம். தம்பி ஞானப்பிரகாசத்தினுடைய மனநிலை, மனது இன்னைக்கு எப்படி இருக்கும்னா, அவருடைய மனைவியை பிரசவத்துக்காக மருத்துவமனையில் அனுமதிச்சுட்டு கையை காலை நம்ம நம்பியார் மாதிரி அப்படியே பிசைஞ்சு அப்படிங்கிற மாதிரி பிசைஞ்சுக்கிட்டு முன்னும் பின்னும் குறுக்கும் நெடுக்குமா நடந்துக்கிட்டு ஆப்ரேஷன் தியேட்டரையே பார்த்துக்கிட்டு வேண்டாத இஷ்ட தெய்வத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் எல்லாம் வணங்கிக்கிட்டு சுகப்பிரசவம் ஆகணுமே, நல்லபடியாக வரணுமே, டாக்டர் என்ன சொல்லுவாங்களோன்னு இப்படி அப்புறமா குறுக்கும் நெடுக்குமா நடந்துக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட நம்ம ரஜினிகாந்த் ஐயா அபூர்வ ராகங்கள் படத்தில் முதல் முதல்ல வெளியே வரும்போது அந்த கதவை திறந்துட்டு வெளியே ஃபர்ஸ்ட் பிரேம் அவருக்கு தான் வந்து வரா மாதிரி டாக்டர் அம்மா அங்கிருந்து வந்து மிஸ்டர் ஞானப்பிரகாசம், மிஸ்டர் ஞானப்பிரகாசம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே தப்ப தப்ப தப்பன்னு ஓடி போனோடனே உங்களுக்கு அழகான அற்புதமான ராஜாத்தி மாதிரி இளவரசிமான அப்பா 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 அத்தனை லட்சணங்கள் பொருந்திய ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னா அவருக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமோ அது மாதிரியான சந்தோஷம் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கிடைக்கணுமே இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் வேண்டிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையை பார்க்கும் பொழுதே முக்காவாசி கடலை தாண்டியாச்சு. நல்லபடியாகவே அது பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் அறிஞர் ஐயா ஏர்வாடியார் அவர்கள் திருக்கரத்தாலே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அன்புள்ளம் கொண்டவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். நல்ல ஆத்மாக்கள், நல்ல இதயங்கள் எல்லாம் இங்கே ஒரு சேர வந்திருக்கின்றார்கள். இதை பார்க்கின்ற பொழுது உறவுகள் சூழ, இத்துணை அருமையான நண்பர்கள் புடை சூழ இந்த விழா அருமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது உண்மையில் மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. எவ்வளவோ கவிதைகள். இவர் ஒரு சுகாதார ஆய்வாளர். சுகாதார ஆய்வாளர் என்ன பண்ண போறார் தெரியல. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஐயப்பாடு தான். ஒரு நாள் வந்தாரு, நான் இந்த மாதிரி கவிதை ஒன்று எழுதியிருக்கேன், காகித கனவுகள் அப்படின்னு. அதை அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வாழ்த்துரை வழங்க வரணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரிங்க அப்படின்னு. அப்புறம் புத்தகத்தை வாங்கி பார்த்தா காகித கனவுகள்.
என்னடா அது காகிதத்தில் கப்பல் தானேடா செய்ய முடியும், காகிதத்தில் வந்து கனவுகள்னு போட்டிருக்காரு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரும்போது தான் அவ்வளவு லட்சணமா அவ்வளவு அழகா எல்லா விஷயங்களையுமே அவர் தொட்டு இருக்கார். அவருடைய கவிதைகளிலே சமூக அக்கறை இருக்கிறது, சமூக சாடல் இருக்கிறது, சமூக விழிப்புணர்வு இருக்கிறது, தொலைநோக்கு பார்வை இருக்கிறது, உலகத்திலே நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஒரு சப்ஜெக்ட் விடல, விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே எல்லா சப்ஜெக்டையும் தொட்டு மிக அழகாக நேர்த்தியாக எழுதியிருக்கிறார். இது எல்லாத்தையும் விட அவர் ஒரு விஷயத்துல மட்டும் எக்ஸலண்டா, அபரிமிதமா, அற்புதமா, அபாரமா எழுதியிருக்கார். ஒரு சப்ஜெக்டை தொட்டிருக்கார். அது என்னன்னா காதல். பயப்புல நல்லா படிக்கிற காலத்துல அடேங்கப்பா ரசிச்சு ருசிச்சு அடேங்கப்பா அப்படி ஒரு அப்படின்னு சொல்ற அளவுல ரொம்ப எழுதியிருக்கார். அவர் எடுத்து கையாண்டு இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே தலைப்புகளுமே அவ்வளவு அற்புதமா அருமையா இருக்கு. கடைசி மரத்தின் கண்ணீர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கவிதை எழுதியிருக்காரு. சும்மா அங்கங்க ஒண்ணுன்னு நான் சொல்றேன், ஒண்ணுமே சொல்லாம இருக்கவும் முடியாது. மரம் இயற்கையின் வரம். ஆமாம், நாங்கள் மரங்கள் மட்டுமல்ல, இயற்கையின் மனங்களும் தான். ஏனோ மனித நேயமில்லா மனித கூட்டம் மறந்து போகிறது, தன் சுகத்திற்காக எங்களை சுரண்டி போகிறது. மேகத்தை பிழிந்து மனித மனம் குளிர மழையை தருகிறோம். மருந்து பொருட்கள் தொடங்கி மரப்பொருட்கள் வரை, காகிதம் தொடங்கி கட்டில் வரை அனைத்தும் எம் மூலப்பொருட்கள் தான். இப்படியாய் எங்களால் சுகங்களை மட்டுமே அனுபவிக்கும் மனிதன் ஏனோ எங்களை வளர்க்க தயங்குகிறான். எம் வளரிடங்களை அழித்து தம் வாழ்விடங்களை பெருக்க துடிக்கிறான். மனிதனே, அனுதினமும் அழிக்கிறீர்கள் எங்களை உமது ஏகாந்த வாழ்விற்காக, வருங்கால சந்ததிகளை எதிர்காலத்தை மறந்து. உன்னொன்னு கடைசி ஆணித்தரமா ஒரு விஷயத்தை கடைசியில் முடிக்கிறாரு. நன்றியற்ற நரி கூட்டமே, வாருங்கள், உங்களின் அறுவடைக்காகத்தான் கழுத்தை நீட்டி காத்திருக்கிறோம், கண்ணீரோடு நாங்களும் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வு கதையை அடுத்த தலைமுறைக்கு நாம மரங்களை விட்டு செல்லாம போயிட்டோம்னா தண்ணீர் ஏது? உலக அரங்கத்திலே மூன்றாம் உலக போர் ஒன்று நடக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக சொல்லுகிறேன், அது தண்ணீருக்காக தான் இருக்கும். உலக அரங்கிலே உலக போர் ஒன்று நடக்கிறது என்றால் அது தண்ணீருக்காக தான் நிச்சயமாக இருக்கும். நாம் இந்த பொது விஷயங்கள் எல்லாம் ரொம்பவும் கவனம் செலுத்தி இருந்தால்தான் வருங்கால தலைமுறையெல்லாம் வளமாக இருப்பார்கள். அந்த அளவிற்கு நாம் சிந்திக்க தவறி விடுகிறோம். நாம நம்ம வரைக்கும் வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற நிலைதான் இருக்கு.
அடுத்து இவருடைய தாய் தந்தையர் பற்றி இவர் ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுது சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அவ்வளவு மனநிறைவா இருக்கும். தாய் தந்தையர் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஒப்பான வகையிலே தாய் தந்தையர் மீது அவர் கொண்டிருக்கின்ற அன்பும் பாசமும் அளவிற்கரியது. அவ்வளவு ஒரு அழகான ஒரு அன்பு அவருடைய, அவருக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அப்படித்தான் இருக்கு. அம்மா பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். சுமந்தாய், ஈன்றாய், நோய் நொடிகளை தாங்கி காத்தாய், பசி என்பதம் பதமறியாமல் வளர்த்தாய், எமக்காய் பத்தியம் இருந்தாய், பல மைல் தூரம் சென்று நாற்று நட்டாய், ஆண்களுக்கு நிகராய் கதிரெடுத்தாய், நீ காணா கல்விக்கூடத்தை நான் காண என்னாலும் ஓய்வின்றி நீ உழைத்தாய். எத்தனை வலிகள் உமக்கிருந்தும் அத்தனையும் உன்னுள் அடக்கி வறுமை என்றும் நெருங்காது வாடாமல் எமை கரை சேர்த்தாய். மனித மனம் நோக நான் இருக்க மடியில் தலை சாய்த்து அருமருந்தெனும் அன்பை ஊட்டுவாய். இத்தனை வயதான பின்னும் அலுப்பிருந்தும் சலிப்பின்றி உழைக்கும் நீ வெறும் அம்மா மாத்திரமல்ல, என் அழகிய குடும்பத்தின் ஆணி வேரும் அப்படின்னு தான் முடிச்சிருக்கார். இத கடைசியா ஒரு முத்தாய்ப்பா ஒண்ணு சொல்றார் பாருங்க, நல்லா கவனிங்களா பிளீஸ். அம்மா, உன்னால் மட்டுமே தாங்க முடிகிறது. பிறக்கும் போது நான் தந்த வலியையும் பிறந்த பின்பு தந்து கொண்டிருக்கும் வலிகளையும், பிறக்கும் போதும் உனக்கு வலியை தந்தேன், இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் கூட வலியை தருகிறேனே என்று தன்னுடைய ஆதங்கத்தை ஏக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படியா ஞானப்பிரகாசம்? அம்மாவுக்கு என்ன அவ்வளோ தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இல்லை, கவிதையில் எழுதியிருக்காருன்னு கேட்டேன். ஆக அப்பாவை பற்றி அவர் எழுதியிருக்கார். அப்பா எவ்வளவு அவர்களுக்காக கஷ்டங்களை சுமந்தார், எவ்வளவு போராடி இந்த 3 பிள்ளைகளையும் பெற்று வளர்த்திருப்பார் என்று. அவர் சாதாரண ஒரு ஊழியர் தான் அப்பா. அம்மாவும் அப்பாவும் அவ்வளவு மெத்த மெத்த படித்தவர்கள் அல்ல. ஆனாலும் கூட தன்னுடைய பிள்ளைகளை எந்த அளவிற்கு வளர்த்திருக்கிறார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். பெரிய தம்பி பேரு, அதாவது இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய தம்பி யோக பிரகாசம் அவர்கள், வழங்கி கொண்டிருக்கும் யோக பிரகாசம் அவர்கள் ஞான பிரகாசத்தினுடைய உடன் பிறந்த அண்ணன். பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக, ஆங்கில பேராசிரியராக முனைவர் பட்டம் பெற்று அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார். நல்லா கவனிங்க. அதற்கடுத்த தம்பி ஒருத்தர் இருக்காரு, தங்க பிரகாசம். ஊர்ல இருக்கிற பிரகாசத்தெல்லாம் இவங்களே வச்சுட்டா நம்மளாம் என்னப்பா வருது, ஒரே பிரகாசம் பிரகாசம் பிரகாசம். சரி, யோக பிரகாசம், ஞான பிரகாசம், தங்க பிரகாசம் பார்த்தேன். இது மூணு சொன்னோன்னே நான் லேசாக கேட்டேன், உங்க அப்பா பேர் என்னப்பா? சார் சிவபிரகாசம் சார்.
அடங்குவா, எல்லா பிரகாசத்தையும் நீங்க வச்சுட்டு குடும்பமே பிரகாசம். அதனால தான் ஞான பிரகாசத்தினுடைய முகத்தை பார்க்கும்போது எப்பவுமே ஒரு பிரகாசம் பொலிவு அப்படியே தாண்டவம் ஆடிக்கிட்டே இருக்கும். ஆக தாய் தந்தையரை மேடை ஏற்றி அழகு பார்க்க வேண்டும், அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் தர வேண்டும், அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று அவர் என்னோடு பேசிக் கொண்டிருந்த காலங்களிலே கூட சொல்லியிருக்கிறார். அந்த அளவிலே இன்றைக்கு அவருக்கு ஒரு உரிய, அந்த பெற்றோர்களுக்கு உரிய அங்கீகாரம் தரப்பட்டு இன்றைக்கு மேடை ஏற்றி அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் பெற்ற மனம் எவ்வளவு குளிர்ந்திருக்கும். இதுதான் ஒரு மகன் தந்தைக்கு தாய்க்கு ஆற்றுகின்ற உதவியாக நான் எண்ணுகிறேன். இப்படி நிறைய விஷயங்களை இவர் கையாண்டிருக்காரு. காதலை பற்றி மனுஷன் கொஞ்சம் சொல்றேன், பரவாயில்ல, கொஞ்சம் 5 நிமிஷமாவது பேசிடுறேன் ப்ளீஸ். இந்த காதலை பற்றி இந்த மனுஷன் இருக்கார் பாருங்க, அடா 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 அடப்பா அப்பா அப்பா மோசமான ஆள் பாரு காதல்ல. ஏங்கப்பா என்ன சொல்றாரு, காதலர் தினத்தை பற்றி ஒரு கவிதை எழுதுறார். காதலர் தினத்தை பற்றி எழுதுறார். காதலர் தினம்னா என்ன, ஒரு ரோஜா எடுத்துட்டு கொடுப்பாங்க, பேசுவாங்க, லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. இதுதான் இந்த மனுஷன் பாருங்க. முறைத்து கொண்டோரும் சிரித்து கொண்டார்கள். யாரு? காதலர் தினத்துக்கு எழுதுறார். முறைத்து கொண்டோரும் சிரித்து கொண்டார்கள், முட்டி கொண்டோரும் மோகம் கொள்வார்கள், பிரிந்து சென்றோரும் புரிந்து கொள்வார்கள், வாய்ப்புக்காக காத்திருந்தோரும் வாய் திறப்பார்கள், ரோஜாவை காதலிப்பவர்கள் கூட, ரோஜாவை காதலிப்பவர்கள் கூட ரோஜாவை பறிப்பார்களாம். ரோஜாவை காதலிக்கிறவன் பறிப்பானா? பறிக்க மாட்டான். பறிப்பானா? ஆமாம். ஏன்னா இன்று காதலர் தினம். இவர் சொல்றார் காதலர் தினம்னு. அடுத்த கவிதையை பாருங்க. ஆத்தா அப்பன் கடன், ஆத்தாப்பன். அடுத்த கவிதையில ஆத்தாப்பன் கடனை உடனே வாங்கி புள்ள நல்லா படிக்கணும், காலேஜ் ஃபீஸை கட்டி கஷ்ட நஷ்டம் பட்டு படிக்க அனுப்புனா நம்ம பயப்புள்ள யாரு, நம்ம பயப்புள்ள என்ன பண்ணுது பாருங்க. காலேஜுக்கு அங்க போய் லைப்ரரியில உன் வருகைக்காக வாசகனாகி விட்டேன் நூலகத்தில். எல்லாம் ரெண்டு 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 வரிகள்ல நீ படிக்க புத்தகத்தை தேடுகிறாய், நான் படிக்காத புத்தகத்தை கண்டறிந்தும் தேடுகிறேன் தூக்கத்தில். இப்படி ஒவ்வொரு கவிதையையும் இவர் அவ்வளவு அற்புதமா எழுதியிருக்காரு. உனக்காய் காத்திருந்து ஏமாந்த நாட்களை விட எனக்கு அவ்வளவாக ரணமானதில்லை, நீ எனக்கு அருகிலிருந்து பேசாத நாட்களை விட. இப்படி எவ்வளவோ கவிதைகள் எழுதியிருக்காரு. அப்புறம் கடைசியா என்ன பண்றாரு இவர், இவ்வளவு கவிதைகளை எழுதி முடிச்சிட்ட பிற்பாடு இவருக்கே லேசா ஒரு பயம் வந்துடுது. அப்புறம் என்ன பண்றாரு, சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவங்க மனைவி பற்றி, அவங்களுடைய அன்பு மனைவியை பற்றி கவிதையை கடைசி அந்த இடத்துல எடுத்தா முடிக்கிறாரு. ஈடில்லா இணை நீ, இணையில்லா துணை நீ, என் கனவுகளின் ஆதாரம் நீ, சோர்ந்த நாளின் சுராபானம் நீ, சுடு சொற்களில்லா பெண்மணி, பிடி நாட்களின் முதல் மருத்துவரும் நீ, சில சனி நாட்களின் முதல் சண்டைக்காரியும் நீ. அப்படி பார்த்தா தெரியலப்பா. ஏமாற்றங்கள் நான் தந்தாலும் மாற்றமில்லா அன்பினை பரிமாறியவள் நீ, தொல்லைகளின் பெட்டகமாய் நான் இருந்தாலும் பிள்ளையைப் போல் சீராட்டுபவள் நீ, பேரழகியை பெற்றுத்தந்த என்னை பெறாத தாயே, இன்னும் ஒரு ஜென்மமெனினும் நானே உன் கணவனாய் இருக்க வேண்டும். ஏப்பா அப்பன் தொந்தரவு கொடுக்கறதுக்கா? என்னையா அது?
அப்போதாவது உனக்கு ஏமாற்றங்கள் தராதவனாய் சிறக்க வேண்டும். பரவாயில்ல, ஒத்துக்கிட்டார். அப்ப இப்ப தராருன்னு ஒத்துக்கிறார் பாருங்க, இப்ப தராராம். அப்ப அப்போதாவது ஏமாற்றங்கள் தராதவனாய் நான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அடங்கப்பா அப்பா. நிறைய கவிதைகள் நிறைய இருக்கு. நேரமின்மை கருதி நான் இதோட முடிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய எழுதிட்டு தான் வந்திருக்கேன் நான். பட்டு எல்லாரையும் பார்க்கும்போது சரி இன்னும் பேசணும்னு ஆர்வமாகவும் இருக்கு. அமைதி காக்கும் பொழுது ஒரு பேச்சாளனுக்கு அழகு என்பது எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே, நல்லா சிரித்து கை தட்டிக்கிட்டு இருக்கும் போதே வெளியே போயிடணும். அவங்க அப்படியே கை தட்டல் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சுன்னா போதும் நைனா போதும் கிளம்பு அப்படின்னு அர்த்தம் அது. ஆக அந்த நிலைமையை உருவாக்க விரும்பவில்லை. தம்பி ஞானப்பிரகாசம் அவர்கள் மிக அருமையான கவிதையை எழுதியிருக்கிறார். இந்த கவிதை நூலினை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஏற்கனவே நான் சொன்னேனா என்று தெரியவில்லை. இந்த கவிதை இத்துணை அழகாக வந்திருக்கிறது என்று சொன்னால் பதிப்பாசிரியர் திரு ஞானசி அவர்களையே சாரும். அந்த சிறப்புக்குரியவர் அவர்தான். அப்படி வந்து உயிரை விட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காரு. ஆகையினால இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழா இத்துணை அழகாக நயமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது குடும்ப விழாவாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு அப்படியான ஒரு நல் வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றியோடு நான் நினைவு கூறுகிறேன். அது மட்டுமல்ல, தம்மை ஞானப்பிரகாசம் அவர்கள் இது போன்ற கவிதை நூல்களை படைக்க வேண்டும், பல கவிதைகளை எழுத வேண்டும், விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அவருடைய கவிதைகளிலே சமுதாய அக்கறை இருக்கிறது, சமூக புரிதல் இருக்கிறது, ஒவ்வொன்றையும் சுட்டி காட்டுகிறார். ஆகையினாலே இன்னும் இன்னும் அவர்கள் கவிதைகளை எழுத வேண்டும், எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய வகையிலே, விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே என்று சொல்லிக்கொண்டு இப்படியான ஒரு வாய்ப்பை அளித்து என்னை கௌரவித்த உங்கள் அத்துணை பேருக்கும், குறிப்பாக ஞானப்பிரகாசமன் குடும்பத்தினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.